Management and hospital management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
கோருவதற்கான காரணம் என்ன? வியாபாரிகள் தரப்பு விளக்கம், கோரிக்கை என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக கனகராதா, தாராபுரம் உழவர் சந்தை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் சாலையோரம் அமைக்கப்பட்டுள்ள காய்கறி கடைகள் காரணமாக போக்குவரத்து நெரிசல் அடிக்கடி ஏற்படுவதாக தொடர்ச்சியாக புகார்கள் எழுந்து வந்தன. இந்நிலையில் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட 20வது வார்டு அண்ணா நகர் பகுதியில் சுமார் 3000க்கும் மேற்பட்டோர் குடியிருந்து வருகின்றனர். இப்பகுதியில் அமைந்துள்ள உழவர் சந்தைக்கு தாராபுரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள விவசாயிகள் தங்களது விளை நிலங்களில் விளையக்கூடிய காய் மற்றும் கீரை வகைகளை தாராபுரம் உழவர் சந்தையில் விற்பனை செய்து வருகின்றனர். இதுபோக வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய உருளைக்கிழங்கு உள்ளிட்ட காய்கறிகளை வியாபாரிகள் சிலர் சாலையோரம் விற்பனை செய்வதால் சாலையில் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதாகவும், இது குறித்து நெடுஞ்சாலைத்துறை மற்றும் நகராட்சி நிர்வாகம் சார்பில் பலமுறை சாலையோர வியாபாரிகளிடம் கோரிக்கை விடுத்தும் எவ்வித முன்னறிவிப்பின்றி இன்று தாராபுரம் நகராட்சிக்குட்பட்ட துப்புரவு பணியாளர்களை வைத்து அப்புறப்படுத்த முயன்றனர். இதனால் வியாபாரிகளுக்கும் மற்றும் அதிகாரிகளிடையே பெரும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி கார்த்திக்.
வாராவரத்துக்குள்ள முனிசிபாலிட்டி இடத்துல விட்டு வெளியில யாராவது போட்டிருந்தா எல்லாத்தையும் எடுத்து சொல்லிடுறீங்களா? கலெக்டர் ஆர்டர் கொடுங்க சார். எங்களுக்கு மட்டும் இல்லைன்னா என்ன வேணா சொல்லுவீங்களா? கேட்கறவன் எல்லாமே இதாட்டு நினைச்சிட்டு இருக்கிறது. மனசாட்சி வேண்டாமா? நம்ம போய் சொல்றோம் ஒருத்தர் பக்கம் அந்த நாலு கடைக்கு.